வாய்க்கு வனத்தியா மொச்சக்கொட்டை காரக்குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அல்டிமேட்டா இருக்கும். ஊற வச்ச மொச்சக்கொட்டையை குக்கருக்கு மாத்திட்டு மொச்சக்கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு ஜீரகத்தையும் சேர்த்து ஒரு இன்ச் இஞ்சி சேர்த்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளையும் சேர்த்து நல்லா கலந்து அரைக்கப்பளவு துருவன தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி மிக்சி ஜாருக்கு மாத்தி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேக போட்டிருந்த மொச்சக்கொட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி மூணு கத்திரிக்காய் ரெண்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல மூடி வச்சிருங்க. புளித்தண்ணியோட பச்சை வாசம் போய் காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரைச்ச மசாலா பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சி ஜார் அலசி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்ச மொச்சக்கட்டை ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃபிளேம்லயே பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாதத்தோட, இட்லி, தோசையோட, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டா இருக்கும்.